வணக்கம் நண்பர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அலசல்ல இன்றைக்கி ஒரு வித்தியாசமான கொடியை வந்து எப்படி சாப்பிட்றது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த கொடியை பற்றி ஏற்கனவே நம்ம அலசல்ல வீடியோ போடல இது வரைக்கும். இதோட எல்லா தகவலையும் தொகுத்து மொத்தமாக போடலாம்னு வெயிட்டிங்கில் இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த கொடியை வந்து பற்றி ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்காக அந்த வீடியோவை வந்து பதிவிடுறேன். இது பேர் வந்து ஓணாங்கொடி. இது வந்து ஓடைகள் சமவெளி பகுதியில் நல்லா ஓடு கொடியாக ஓடும். வேலி அப்புறம் முள் செடி இதுகளில் வந்து புதராக நீங்கள் பார்க்கலாம். நல்லா புதர் செடியாக அந்த புதரை அந்த செடியை தாவரத்தையே பொத்தி வளரும், வேலியவே மூடிக்கிறோம், நல்லா மூடி பொத்தி வளரும். இந்த மாதிரி இடங்கள்ல ஓடு கொடியாக ஓடுறதுல பார்த்திங்கன்னா சில இடங்களில் நுனி கொழுந்து வந்து இவ்வளோ தடிமனாக வராது. இப்போ இந்த மாதிரி ஓடு கொடியாக ஓடுறதுல வந்து பார்த்திங்கன்னா அந்த கொடி நுனி கொடி தளிர் கொடி வந்து நல்லா தடிமனான தண்டாக வரும். இந்த மாதிரி தண்டில் வந்து பார்த்திங்கன்னா இது பேர் ஓணாங்கொடின்னு சொல்லுவாங்க, ஊனான்கொடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கொடியெல்லாம் நுனி கொடியை வந்து நம்ம அடையாளம் பார்த்துங்க. இப்படி தான் இருக்கும் இலையெல்லாம். நம்ம சாப்பிடலாம் இந்த நுனி கொடியை. அதை எப்படி சாப்பிட்றதுன்னு இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் ஒரு காட்டுப்பகுதிகளுக்கோ வேறு எங்கேயாவது இந்த தாவரத்தை பார்த்தீங்கன்னா அதை சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இந்த கொடியை எப்படி நம்ம கட் பண்ணி எடுக்கிறதுனா பார்த்தீங்கன்னா அளந்து பார்த்துக்கணும். ஒரு நுனி கொடியிலேருந்து ஒரு முழம் அந்த அளவுக்கு எடுத்துக்கணும். அதாவது ஒடிச்சா சடக்குன்னு ஒடியும். இப்போ ஒடிச்சு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. பாருங்கள், ஒரு முழம் எடுத்துருக்கோம், சடக்குன்னு ஒடியுது பாருங்கள். இந்த அளவுக்கு ஒடிச்சு எடுத்துக்கிட்டோம்னா அந்த நுனி கொடி வந்து சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஒடிச்சோம்னா வளையிற அளவுக்கு இருக்கக்கூடாது, ஒடிச்சா சடக்குன்னு ஒடிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு ஒடிச்சு எடுக்கணும். அதாவது நுனி கொடியிலேருந்து ஒரு முழம் அளவு. ஓணாங்கொடியில் வந்து பால் வரும், அதையும் அடையாளம் பார்த்துக்கணும். நீங்கள் வேறு கொடியை ஒடிச்சு சாப்பிட்றாதீங்க. இந்த கொடியை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு இதை செய்யணும். இப்போ என்ன செய்கிறோம்னா அந்த நுனி கொடியில் வந்து அந்த மேலே இருக்க தோலை பூரா உரித்து எடுத்துடணும். நான் வீடியோ எடுத்துக்கிட்டே உரிக்கிறதுனால ஒரு கையில உரிக்க முடியுது, அதனால் கொஞ்சம் பொறுமையாக எடுக்க வேண்டியிருக்கு. நீங்கள் தராமல் அந்த வெளித்தோலை எல்லாத்தையுமே உரித்து ஃபுல்லாக எடுத்துடலாம். அந்த நுனித்தோலை எல்லாத்தையும் உரித்து எடுத்துட்டு அது தண்டை மட்டும் சாப்பிட்ணும். இந்த வீடியோ வந்து ஒரு கையில் எடுத்ததுனால ரொம்ப நேரம் பிடிச்சது கொஞ்சம் எனக்கு பிடிக்கும். அதனால் வந்து வீடியோவை பாஸ்ட் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ அந்த நுனி மேலே இருக்கக்கூடிய மேல்புற தோல் எல்லாத்தையுமே உரித்து எடுத்துடணும். ஏன்னா அதில் வந்து கொஞ்சம் பால் மிகுந்திருக்கும், அதனால் மேத்தோலை எடுத்துடுறோம். இப்போ நம்ம உரித்து முடிச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். நுனி தண்டில் வந்து இப்படி இருக்கும். ரொம்ப நுனி கொடி நமக்கு தேவையில்லை, அதளவு கட் பண்ணி விட்டுடலாம் நம்ம தண்டுலேருந்து. இப்போ நமக்கு சாப்பிடுவதற்கு தேவையான தண்டு வந்து கிடச்சிச்சு. ஒரு முழம் நீளத்துக்கு கிடைக்கும். இந்த ஒரு முழம் தாண்டி போச்சுன்னா உங்களுக்கு வந்து தண்டு ஒடியாது, கெட்டியாக இருக்கும். இவ்வளோ இந்த ஒரு நுனி கொடியிலேருந்து ஒரு முழம் தான் அளவு கட் பண்ணிக்கிட்டாச்சு. இப்போ நம்ம அந்த தேவையான தண்டையும் நம்ம எடுத்துக்கிட்டோம் சாப்பிட்றதுக்கு.
பார்த்தீங்களா, நல்லா குளிர்ச்சியாக இருக்கும் தண்டு. ஒரு துவர்ப்பும் இனிப்பும் கலந்த ஒரு சுவையில் இருக்கும். சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் கிடச்சதுன்னா இதே மாதிரி மேத்தோலை உரிச்சிட்டு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். மேத்தோலை எல்லாத்தையும் உரிச்சிடணும் கண்டிப்பாக, உரித்தா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம உரித்து எடுத்தாச்சு. இப்போ நான் வந்து இந்த தண்டை உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்களா எப்படி ஒடியுதுன்னு? இப்போ நான் சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
இதை வந்து நம்ம வெறும் வாயில சாப்பிட்லாம் நல்லா. பார்த்தீங்களா, நல்லாயிருக்கும். நீங்கள் மலைப்பகுதி காட்டுப்பகுதிக்கெலாம் போகும்போது இதை நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும். ஒரு அருமையான நம்ம முன்னோர்கள் சாப்பிட்ட ஒரு நல்ல ஒரு இது ஓணான் தண்டு, இளந்தண்டு. கிடச்சா சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும்.